அப்படி உயிரை எடுத்து சிமிழ் திறந்து பார்க்கிறார்.
அந்த சிவன் கூட பிரகாசமா இருக்கல்லவா?
பிரகாசமாக இருக்கிறது. சித்தரும்பு வாயில என்ன இருக்கு ஐயா?
என்ன இருக்கு தெரியுமா?
என்ன என்ன
ஐயா சித்தரம்பு வாயுக்குள்ள சித்தரம்பு வாயதிலே குடையரசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வந்துடுவான்.
வாயதிலே வாயதிலே கவி கொண்டு வந்திடுவ
ஐயா சுத்தி சுத்தி
வந்திடுவ
சூறவட்டம் கண்டாரே அந்த கண்ணனோட தங்கை என்ன, அந்த தங்கையோட தங்கை என்ன, இந்த கோலவிழி பார்வதியே.
போட்டிடுவ பார்வதிய அல்லவோ அல்ல கோலவிழி பார்வதியா
அவள் ஆண்டவனை கண்ட போதும் அறியாமல் செய்து விட்டேன், நான் தெரியாமல் செய்து விட்டேன்.
போது விட்டு விட்டு
சாச்சாரி சிவனாரே என்னை மன்னித்து அருள் புரியும்.
சிவனாரே
அந்த மங்கையான பார்வதியா ஆண்டவனோட இடம் அதிலே, ஆண்டவனோட இடம் அதிலே அவன் சொல்லுவார ஒரு முறையே.
உரியும் பார்வதிய அல்ல அதிலே ஆண்டவன் இடமது
ஆண்டவனோட இடம் அதிலே.
சொல்லுவார் பார்வதியா.
அடியே பெண்ண பார்வதி,
ஏ அம்மா உமா மகேஸ்வரி,
என்னோட படியளப்படி சோதனை செய்தாயா?
என்னுடைய படையப்பிலே சோதனை செய்யலாமா பார்வதி?
அறைக்குள்ளே இருந்துட்டாலும் அறனறியாத மாயமில்லை.
ஆஹா,
சிமிழ்குள்ள இருந்துட்டாலும் இந்த சிவன் அறியாத மாயமில்லை பார்வதி.
ஆ சிவனறியாத மாயமில்லையே பார்வதி,
என்னை நீ பரிசோதனை செய்த காரணத்தினாலே
என்னையே சோதனை செய்து விட்டாயடி
அடி மங்கையான பார்வதியே,
கண்ணன் தங்கை பார்வதியே.
எந்த இடத்துல என்னை சோதனை செய்தாயோ
ஆமா, எப்படி சோதனை செய்தாயோ,
அந்த இடத்துல உனக்கு மூணு சாபத்து கொடுக்கிறேன்.
எப்படி எப்படிப்பட்ட சாபம் ஐயா?
செத்து செத்து புறப்பாய்.
ஆமா
இந்த மண் உலகே ஆழ்வாய் மாண்டு மாண்டு புறப்பாய்.
சரிதான். மண்ணுலகையாழ்வாய்
பார்வதிக்கு சாபத்து கொடுத்த உடனே
சாபத்தை கொடுத்த போது
அவதான் பார்வதி உரைக்கிறார், ஆண்டவா, உங்களை சோதனை செய்தது உங்களுக்கும் எனக்கு மட்டுமல்லவா?
என்ன வரைக்கிற பகவானே, இந்த ஆதித்யர் கைலாசம் வந்து ஒரு வயலுக்கும் தெரியாத,
உங்களுக்கு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
வேற யாருக்கு தெரியும்?
கடவுளோட மனைவி என்று என்னை இந்த ஒரு திருப்பு விடக்கூடாத.
ஆ, உங்களோட மனைவி தானே, என்ன மன்னிக்க வேண்டாமா?
அவதான் சிவபெருமான் உரைக்கிறார், அடிய பெண்ணை பார்வதியே,
என்ன என்ன உரைக்கிற? ஏ உமா மகேஸ்வரியே,
கடவுளோட மனைவி என்று உன்னை இந்த இடத்திலே நான் சும்மா விட்டமானால்,
சிவனோட மனைவி பார்வதி என்று உன்னை சும்மா விட்டாய்.
பூலகத்திலே உன்னை போல எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்களே.
கணவனுக்கு தெரியாமல் பெரிய பெரிய தவறுகள் செய்வார்கள்.
ஆமா.
அப்ப பெண்கள் என்ன உரைப்பார்கள்?
என்ன என்ன?
அந்த ஒரு காலத்திலே சாட்சாதி சிவபெருமானோட மனைவியே ஒரு தவறு செய்து
சிவபெருமான் மன்னித்து விட்டார்.
அதே போல எங்களையும் மன்னித்து விடக்கூடாதா என்று பெண்கள் உரைப்பார்கள் அல்லவா?
அதனால் பார்வதி,
உனக்கு கொடுத்த சாபம் கொடுத்ததல்லவா?
அதான் தப்பு செஞ்சவன் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
அப்பதான் பார்வதி கேட்கிறாள், சாமி, எனக்கு மூணு சாபம் இல்லை, மூவாயிரம் சாபம்னாலும் கொடுங்கள்.
என்ன கேக்குறா? என்ன? சரி, சரி.
அந்த சாபத்தில் உள்ள உமோசனத்தை என்னிடத்தில் உரைங்கள்.
ஆமா, உங்களை எப்போது காண்பேன், எப்படி காண்பேன்?
அந்த சாபத்தில் உமோசனத்தை சொல்லும் போது
எப்படி சொல்கிறான் சிவபெருமான்?
ஐயா முதலாவது சாபத்திலே.
சாபத்திலே.